வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு சட்னி செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, வரமிளகாய், தேங்காய், புதினா, மல்லித்தழை, இது எல்லாம் எடுத்திருக்கோம். இதையெல்லாம் ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கலாம். இதெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி பருப்பு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். தக்காளியை மட்டும் கடைசியில் போடணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து இதை எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துட்டு தக்காளி போட்டு வறுக்கணும். எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். ஆறட்டும். ஆறுனதுமே அரைச்சா சட்னி ரெடி. கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இந்த சட்னி. இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.